கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத வசனம் நியாயாதிபதிகள் 6:14. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். பிரியமானவர்களே, இந்த வேத பகுதி கிதியோனின் சரித்திரமாக நியாயாதிபதிகள் புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. இந்த வேத பகுதி எதை குறிக்கிறது என்றால், கர்த்தர் பட்டயத்தாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல, அவர் வல்லமையுள்ளவர். யுத்தம் கர்த்தர் செய்வார் என்பதற்கு சாட்சியாக சொல்லப்பட்டுள்ளது. அவர் தம்முடைய வல்லமையுள்ள புயத்தினால் எதிராளியை பலமில்லாமல் போக பண்ணுவார் என்பதை இதில் வெளிப்படுத்தியுள்ளது. பிரியமானவர்களே, இந்த வேத பகுதியில் பார்த்தீர்களானால் மீதியானியர்கள் அடிக்கடி வந்து இஸ்ரவேலர்களுடைய விளைச்சல்களை நஷ்டம் பண்ணுவார்கள். அவர்கள் ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு சென்று விடுவதும் அவர்களுக்கு விரோதமாக போர் தொடுத்து வருவதுமாய் இருந்தார்கள். அந்த நாட்களில் இஸ்ரவேலருக்கு ராஜா இல்லை, நியாயாதிபதிகள் மட்டும் மாத்திரமே இருந்தார்கள். அவர்கள் மீதியானியரின் நிமித்தம் தேவனை நோக்கி முறையிடுகையில் தேவதூதன் கிதியோனை பார்த்து சொல்கிறார், நீ உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, இஸ்ரவேலரை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்று சொல்கிறார். இந்த கதையில் கிதியோன் முன்பு மறுத்தாலும் பின் தேவனுக்கு கீழ்ப்படிந்து போருக்கு போகிறார். அவர்கள் தேவன் என்ன சொன்னாரோ அப்படியே வெறும் 300 பேரோடு மாத்திரம் மீதியானியரோடு போர் செய்ய போகிறார்கள். இந்த பகுதியை நீங்கள் வேதத்தில் பார்த்தீர்களானால் புரியும், தேவன் தம் பிள்ளைகளை காப்பதற்காக அவர்களுக்காக இறங்கி வந்து அற்புதம் செய்கிறவர் என்று. கிதியோனும் அவனுடன் சென்ற 300 பேரும் போருக்கு போகும்போது வெறும் ஒரு பானையையும் ஒரு தீவட்டியையும் எக்காலத்தையும் மாத்திரமே கையில் கொண்டு போனார்கள். அவர்கள் கையில் ஈட்டியையோ பட்டயத்தையோ கேடகத்தையோ கொண்டு போகவில்லை. யாராவது போருக்கு பானையையும் தீவட்டியையும் கொண்டு போவார்களா? ஆம் பிரியமானவர்களே, தேவன் அவர்களுக்கு அதைத்தான் செய்ய சொன்னார். அதை அவர்கள் அப்படியே செய்து தீவட்டியை கொளுத்தி எக்காலம் ஊதுகையில் அவர்கள் மீதியானியரின் பட்டயத்தை ஒருவருக்கு விரோதமாக ஒருவருக்கு, ஒருவருக்கு விரோதமாக ஒருவருக்கு எழும்ப பண்ணினார். அவர்கள் அனைவரும் மாண்டு போனார்கள். ஓடிப்போனவர்களை தொடர்ந்து பிடித்து வெட்டி போட்டு இஸ்ரவேலர் ஜெயம் பெற்றார்கள். ஆம் பிரியமானவர்களே, நம் தேவன் ஈட்டியினாலும் பட்டயத்தினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல. ஒரு மண் பானையையும் தீவெட்டியையும் கொண்டு இஸ்ரவேலருக்கு ஜெயத்தை கொடுக்க முடியுமானால் நம் வாழ்க்கையில் காணப்படுகின்ற போராட்டங்களுக்கு தேவனால் ஒரு முடிவை தர முடியாதா? பிரியமானவர்களே, நம் தேவன் நல்லவர். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. இதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது நம் வாழ்க்கையில் மீதியானியர்கள் போன்ற பிரச்சனை வந்தாலும் வெறும் பானையையும் தீவட்டியையும் கொண்டு வென்றது போல நாமும் நம் போராட்டங்களிலிருந்து வெற்றி பெற தேவன் உதவி செய்வார். அவர் நம் நாமம் மாத்திரமே இந்த உலகில் உயர்ந்தது என்பதை தம் பிள்ளைகளை கொண்டு தம் பிள்ளைகள் வாழ்வில் அற்புதங்களை செய்து உணர்த்துவார். ஆம் பிரியமானவர்களே, இந்த கஷ்டத்தை என்னால் தாங்க முடியவில்லையே, இந்த பாடுகளை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லையே, இந்த கஷ்டங்கள் என் தலைக்கு மேலாக செல்கிறதே என்று குழம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதீர்கள். உங்களை பார்த்துதான் தேவன் சொல்கிறார், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ. மீதியானியரை போல இருக்கிற கஷ்டங்களை ஜெயிக்க நான் பலன் தருவேன் என்று நமக்கு சொல்லுகிறார். நம் தேவன் நம்மோடு இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? அவர்தானே யுத்தம் செய்ய போகிறவர், அவர்தானே நமக்கு அற்புதம் செய்ய போகிறவர். நாம் ஏன் கலங்க வேண்டும்? அவர் சொல்லியபடியே நமக்கு இருக்கிற பலத்தோடு அவருடன் நடப்போம். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்று விசுவாசிப்போம். அற்புதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமேன். அல்லேலூயா.